பரசு எங்கள் அக்காவை கொன்னது இவன் தான். என்னால் அவனை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு என் மனசு சொல்லுது. ஆனால் என் மூளைக்குள்ள மொத்த வெறியும் அவனை கொன்னுடு கொன்னுடுன்னு சொல்லுது. இந்த பார்சல் ஏன் கணேஷ் இங்கே டெலிவரி பண்ண சொன்னான்? அந்த பார்சலில் ஏன் பவுடர் இருக்குது? அதனால் அதை பற்றி தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். என் அக்காவை கொன்னது பரசு தான் தெரிஞ்சதுனால பரசுவை கொல்ல அவன் இடத்துக்கு போக ஆரம்பித்தேன். ஆனால் அவனை சுற்றி எப்பயுமே அவனுங்க ஆளுங்க ஈ மாதிரி கூடவே இருக்கானுங்க. அவன் ஆள் பலம் தான் அவனை பாதுகாக்குது. ஒரு நல்ல வேலை செஞ்சு என் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இத்தனை நாளாக நான் கொல்லணும்னு நினச்சேன். நேருக்கு நேரம் பார்த்ததும் அவனை கொல்லாமல் விடக்கூடாதுன்னு அவனை துரத்த ஆரம்பித்தேன். எல்லாருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும். பரசோட வீக்னஸ் என்னன்னு கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன்.
சுந்தரி நீயும் சுந்தர ஞானும். ஏய், நீ ரொம்ப அழகா இருக்க. டேய், நம்ம பார்சல்லாம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு கரெக்டா போய் சேருதா?
ஆ, அதான் நம்ம பசங்க சரியா பண்ணிடுறாங்கண்ணே. ஆனா போலீஸ் சொல்லதான் அதிகமாயிடுச்சு. எங்க பார்த்தாலும் நின்னுட்டு இருக்கானுங்கண்ணே.
டேய், அவனை கவலைப்படாம பண்ண சொல்ல. இதெல்லாம் நம்ம ஆட்சிக்கு வர வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நம்ம கண்டெய்னர்லயே அனுப்புறோம்.
இல்லண்ணே, எவனோ சொல்லி நிக்க வச்ச மாதிரி நின்னுட்டு இருக்கானுங்கண்ணே.
அண்ணே, வரதான் வேலையா இருக்குமோ?
ம், டேய், அவன் ஜோக்கருடா.
அண்ணா, நீ அவனை ஜோக்கர்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
ம்
அவன் நமக்கு ஸ்கெட்ச் போடுற நியூஸ் தினைக்கும் வந்துகிட்டு தான் இருக்கு. அவன் போலீஸ்காரங்கிட்ட ஏதோ நல்ல பேர் எடுத்து வச்சிருக்கானே, அதை தெளிவா யூஸ் பண்றான்.
ம் ம்
அவனை நம்ம கண்டுக்காம விடுறது நமக்கு பெரிய பிரச்சனையா வந்துரும்ண்ணே.
ஏய், எதுக்கும் அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, சரியா?
அண்ணே.
ஏய், பயத்தினால இல்லடா.
ஏய்
ம், அந்த எலிய என் கையாலேயே நசுக்கிறேன்.
என்னால் பரசை கொல்ல முடியும். ஆனால் கொன்னது நானாக இருந்தாலும் பண்ணது வரதனாக தான் இருக்கணும்.
அதனால் வரதனை தேடி போனேன்.
ஹேய், உனக்கு என்ன வேணும்?
கொரியர் வந்திருக்கு.
சரி கிளம்பு.
ஆ நான் சைன் பண்ணா. ஆ இங்கே போடுங்க.
ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
ஆ போயிட்டாங்க.
இந்த
ஆ ஓகே சரி வரண்ணா.
கிளம்பு.
சொல்லுங்க.
பக்கத்து வீட்டு செந்தில்நாதனுக்கு கொரியர் வந்திருக்கு.
அவங்கள ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன். இப்ப ஆள் இல்ல.
ஓ அப்படியா மேம், கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ okay ma'am.
இந்தாங்க.
Ah thank you ma'am.
Ah okay.
ம் ம்
ஏய், கிரவுண்டில் வண்டி விட்டு வா. கிளம்பு கிளம்பு.
ஏய், ஒரு சிகரெட் கொடு.
அண்ணே. ஆ
போடுறா.
இந்தாண்ணே.
ஏ ஆடி மாமங்கிட்ட என்னடி?
ஐயோ, விடுங்க.
ஏய் ஏய்
வாங்க. கரண்ட் போனா என்ன? வாங்க.
ம் இருட்டில் இதுக்கு நான் எதுக்கு நீங்க வரேன்? வீட்டிலே இருந்திருப்பேனே.
எங்க போறீங்க?
ஏய் விடு.
வாங்க.
ம் இது கரண்ட்டு ஒல்லு பண்ணுது.
ஏய்
இவனுங்க வேற எங்க போய் தொலைஞ்சானுங்கன்னு தெரியல. என்ன ஏய் மணி குமாரே,
அண்ணே
டேய் டேய் போய் பாருங்கடா, கரண்ட் என்ன தொலைஞ்சுன்னு பாருங்கடா.
ஆ இதோ பாக்குறேன்.
போங்கடா போங்கடா.
என்னங்க, கதவை திறங்க. என்னாச்சு? ஐயோ, கதவை வேற தாப்பால் போட்டிருக்காங்களே. கதவை திறங்க. யாருங்க? ஐயோ கடவுளே,
நீ யார் மேல கை வச்சிருக்க தெரியுமா?
சிவனா, எங்க அக்காவை கொண்டதுக்கு உயிரோடு விட மாட்டேனா?
என்னடா வேணும் உனக்கு?
என் பையன் தானே
என்னாச்சு? என்னங்க,
உங்க அக்காவை கொன்னது நான் மட்டும் இல்லடா. மருது சொன்னா
யாராச்சும் இருக்கீங்களா? கொஞ்சம் வாங்களே. என்னங்க?
தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆர் காசியின் உறவினர் பரசு என்பவர் ஈசிஆர் சொகுசு பங்களாவில் மர்மமான முறையில் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசாரணையில் சம்பவ இடத்தில் ராயபுரம் தொகுதி எதிர்க்கட்சி செயலாளர் வரதன் என்பவரின் தடயங்கள் கிடைத்துள்ளதாக அவர் இந்த கொலையை செய்திருக்க கூடும் என சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் பரசு மற்றும் வரதன் இருவருக்கும் இடையில் தொழில் ரீதியான சில பிரச்சனைகள் இருந்ததாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
எல்லா பிரச்சனையும் பார்த்துக்க நீங்கள் இருக்கீங்க, காசு தர நான் இருக்கேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
இல்லை சார், மேலெடுத்த ப்ரெஷரு, அதனால தான்.
மேலே எடுத்து ப்ரெஷரா? சரிதான் சரிதான், பார்த்துக்கலாம். ம் டேய் விடு,
அண்ணே
Thank you sir.
இப்போ ப்ரெஷர் குறைஞ்சிரும். போங்க போங்க.
ஆ பார்த்துக்கலாம் சார். யோ வாங்கய்யா.
அண்ணே ஏதோ ரிப்போர்ட் பண்ண வர சொன்னீங்களாமே, அவங்க வந்திருக்காங்க.
ஆ வர சொல்லு வர சொல்லு.
ஆ சரிண்ணே.
ம் வாங்க வாங்க, உட்காருங்க.
டீ காஃபி ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா?
இல்ல சார், எதுவும் வேணாம். டென் தேர்ட்டிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு.
ஓ
எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க.
சரி, நான் நேராக விஷயத்துக்கே வந்துடுறேன்.
ம்.
இப்போ ரீசெண்டாக பெரம்பூர் தொகுதியில் ஒரு மர்டர் ஆச்சுல்ல?
ஆமா, Parasuraman ஆளுங்கட்சி ஆளு.
ம்
ஆனா அந்த நியூஸை நான் கவர் பண்ணலையே.
ம் அதெல்லாம் சரிதாம்மா. அவனை எவனோ கொன்னதுக்கு நான் தான் கொலை பண்ணிட்டேன்னு கேஸை என் பக்கம் திருப்பி விட்டானுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பசங்க ரெண்டு பேரும் சரண்டர் ஆகிட்டானுங்க. ஆனால் நம்ம வக்கீல் விசாரிச்சதில் என் மேலே ஸ்ட்ராங்காக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு தான் அவனுங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்களாம்.
நீங்க சொல்றது புரியுது, பட் நான் என்ன பண்ண முடியும்?
ஆ அதாவது பரசு கொலைக்கு நான் தான் காரணம்னு எல்லா மீடியாலையும் விளம்பரம் படுத்திட்டானுங்க. நான் கண்ணை சிந்த நேரம் பார்த்து என் கண்ணாடியும் தூக்கிட்டு போயிட்டானுங்க. கேட்டால் கொலைக்கு அதான் ஆதாரமா? நான் இல்லையே.
ஆமாண்ணே.
ஏய்,
இதுக்கு எதுக்கு நான் போலீஸ் கிட்ட சொல்லுங்க.
அதுவும் வாஸ்தவம் தான். போலீஸ்கிட்டயும் சொல்லலாம் தான். ஆனால் அதிகாரம் அவன் கையில் இருக்க, அதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. கடைசி நேரத்தில் காலை வாரி விட்டானுங்கன்னா. ம் சரி, அதை விடுங்க. உங்களால் ஒரு காரியம் ஆகணும்.
ம், சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
ம் பரசுவை நான் கொலை பண்ணலை.
ம்,
ஆனால் அவனை கொலை பண்ணி அதை என் மேலே ஃப்ரேம் பண்ணி அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறது ரெண்டு பேர். ஒன்று காசி, ஒன்று மருது. இப்போ ஆட்சி நம்ம பக்கம் சாயறதுனால காசி என்ன வேணாலும் யோசிப்பான். நீங்கள் நினைக்கிற மாதிரி பரசு மட்டும் முக்கியம் இல்லை காசிக்கு,
அப்புறம் வேற யாரு?
மருது, சிஎம் மருது. மருது தான் ஆர்கேக்கு எல்லாமே. பரசுவை விட எல்லா விஷயமும் தெரிஞ்சது அவனுக்கு தான். மொத்த சிட்டியை அவன் கண்ட்ரோலில் வச்சிருக்கான். காசிக்கு முக்கியமானவன் மருது. இப்போ ரீசெண்டாக கொலை செய்யப்பட்ட பரசுவை ஏன் மருதுவே கூட கொலை பண்ணியிருக்கலாம்.
ஆர்கேக்கு எஸ்எஸ்பி கொரியர் மட்டும் முக்கியம் இல்லை. எஸ்எஸ்பி கொரியரை விட மருதுவை வச்சு பண்ணுற பிஸ்னஸ் தான் ரொம்ப முக்கியம். பரசுவால் தொழிலில் எவ்வளோ லாபம் கொடுக்க முடியுமோ ஆர்கேக்கு அரசியலில் அதை விட அதிக லாபம் கொடுக்கறது மருது தான். ஆர்கேக்காக மருது என்ன வேணாலும் பண்ணுவான். ஆளை தூக்குறதுலேருந்து சிலையை கடத்துகிற வரைக்கும். கடல் மூலமாக வர எல்லா சிலைகளையும் பிஸ்னஸ் பண்ணி தரது மருது தான். அதில் ஆர்கேக்கும் பெரிய பங்கு இருக்குது. கூட இருக்கிறவங்க யாராவது தப்பு தண்டா பண்ணாங்கன்னா அவங்க சொந்தக்காரனாக இருந்தால் கூட பார்க்க மாட்டான், கொன்று கடலில் வீசிடுவான்.
சரிங்க, நான் இப்ப என்ன பண்ணணும்?
ஆ ம் அதாவது.